நீலகிரி மாவட்டம் கோத்தகிரி பகுதியில் தற்போது சிறுத்தை நடமாட்டம் அதிகரிப்பு. இரவில் தனியார் வீட்டு தடுப்பு சுவர் ஏறி குதித்து வீட்டுக்குள் வந்த பெரிய சிறுத்தையால் பரபரப்பு. நீலகிரி மாவட்டத்தில் தற்போது அருகில் இருக்கும் வனப்பகுதியில் இருந்து வனவிலங்குகள் உணவை தேடி குடியிருப்பு பகுதிக்கு வருவது நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. இந்த நிலையில் நேற்று இரவு பதினோரு மணி அளவில் கோத்தகிரி அருகே ராம்சந்த் குப்புட்டிக்கம்பை பகுதியில் தனியாருக்கு சொந்தமான ஒரு வீட்டின் உயரமான மதில் சுவரை தாண்டி வீட்டுக்குள் மிகப்பெரிய சிறுத்தை ஒன்று வந்துள்ளது. அரை மணி நேரம் அங்கேயே சுற்றித் திரிந்து உணவை தேடியது. சத்தத்தை கேட்டு வீட்டு உரிமையாளர் விளக்கு எரியவிட்டு சத்தம் எழுப்பியதை தொடர்ந்து சிறுத்தை மீண்டும் மதில் சுவர் மீது தாவி ஏறி அங்கிருந்து ஓடிவிட்டது. இந்த காட்சிகள் அங்குள்ள சிசிடிவி கேமராவில் மிக தெளிவாக பதிவாகியுள்ளது. இது குறித்து வனத்துறைக்கு தொலைபேசி மூலமாக தகவல் தெரிவித்துள்ளதாக வீட்டு உரிமையாளர் தெரிவித்துள்ளார்.